ஓரம்போ ஓரம்போ சின்ன பொண்ணு வண்டி வருது. மல்லிகா, உங்க வீட்டுக்கு இவ்வளோ கிரேவி காணுமா? ஆ காணுக்கா. இந்த இதை கொண்டுட்டு போய் உங்க வீட்டில் வச்சுட்டு வா. அவையெல்லாம் வரட்டுக்கா, அப்புறமா கொண்டுட்டு போறேன். ஏக்கோ, இந்த வண்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. இதை யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த? பக்கத்தில் ஒருத்தி புதுசாக வண்டி வாங்கியிருந்தா, அவகிட்ட தான் ஓட்டி பக்கத்தான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஓட்டி பார்த்துட்டா தந்தது மாதிரியே கொண்டு கொடு, ரிப்பேர் எதுவும் ஆக்கி விடாத. ஏன்க்கா இப்படி வண்டியில் வேற யாருந்தா வாங்கணுமோ? நான்லாம் வாங்கக்கூடாது. உன்னையே வாங்கக்கூடாதுன்னு நான் எங்கே சொன்னேன் சின்ன பொண்ணு? நீ இப்படி வண்டி வாங்கியிருந்தா முதல்ல சந்தோஷப்படுற ஆளே நான் தான். இந்த உமா வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. பேசாம அவளை விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிருமாக்கா? வேண்டாம் சின்ன பொண்ணு, நம்ம விட்டுட்டு போனோன்னு வச்சுக்கே, அப்புறமா வந்துட்டு நம்ம மேலே வருத்தப்படுவா. வருத்தப்பட்டா பட்டுட்டு போட்டோம். இன்னைக்கு அவளை விட்டுட்டு போகிறது உறுதி தான். வேண்டாம் சின்ன பொண்ணு, ஏன்னா கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம். எனக்கு என்னமோ அவ வீட்டுக்குள்ளே கும்பகர்ணி மாதிரி தூங்கல இருக்கோம், அதான் வரல. சின்ன பொண்ணு, இந்த வண்டியை நீ வீட்டில் கொண்டு வச்சுட்டு வா, அதுக்குள்ள அவ வந்துடுவா. இப்போ இந்த வண்டியை வீட்டில் வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் வாங்கி வச்சிருக்கேன்னு நினச்சிகளோ? எனக்கு பிறகு இந்த ஊருக்கு கெட்டி வந்தவளெல்லாம் வண்டியில் போகிறவ, நான் மட்டும்தான் நடந்து போகிறேன்னு எங்கள் வீட்டில் அடம் பிடிச்சி வாங்கியிருக்கேன். இந்த வண்டியை வாங்கிறதுக்கு உங்கள் மாமியார் எப்படி சம்மதிச்சு? அதோட சம்மதத்தை இப்போ யார் கேட்டா? உங்கள் அத்தை சம்மதிக்கலைன்னா உங்கள் வீட்டுக்காரர் பணம் தர விட மாட்டாவல்ல? எங்கள் மாமியார் சம்மதிச்சிட்டா மட்டும் இந்த வண்டி வாங்கிறதுக்கு காசு அப்படியே அள்ளி தந்துருவா பாருங்க. நீங்கள் வேறக்கா வயிற்றுச்சல கிளப்பாருங்க. அந்த மனுஷன் இந்த வண்டி வாங்கிறதுக்கு ஒரு அண்ணா கூட தரல. அப்போ இந்த வண்டியை லோன் போட்டு வாங்கினேன். லோன் போட்டு ஒன்றும் வாங்கலக்கா, இந்த வண்டி வாங்கிறதுக்கு எங்கள் அம்மா தான் காசு தந்தவ. என்ன சின்ன பொண்ணு நீ, கல்யாணத்துக்கு பிறகு எதுக்கு நீ அவியலையே போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? எனக்கு மட்டும் அவியலை கஷ்டப்படுத்தணும்னு ஆசையாக்கா? இங்கே கிடைக்கலன்னு போய் தான் அவியக்கிட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது. நீ கல்யாணத்துக்கு முந்தி கேட்கறது தப்பு இல்லை சின்ன பொண்ணு, ஆனால் கல்யாணத்துக்கு முந்தி இப்படி கேட்கறது ரொம்ப தப்பு. நீ இப்படியே எல்லாத்தையும் உங்கள் அம்மா வீட்டிலே கேட்டுகிட்டே இருந்தான்னு வச்சுக்க, அப்புறமா உங்கள் மாமியார் வீட்டில் எதுவுமே தர மாட்டாவ. என்னமோ எங்கள் மாமியார் வீட்டில் எல்லாத்தையும் வாங்கி தர்றது மாதிரியும் நான் தான் வேண்டாம்னு சொல்லிவிட்டு கொழுப்பு பிடிச்சி போய் எங்கள் அம்மா வீட்டில் கேட்கறது மாதிரி சொல்றியே. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை சின்ன பொண்ணு, நான் உன் மேலே உள்ள அக்கறையில் தான் சொன்னேன். அதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டது மாதிரி தெரியுது.
எனக்கு தெரியும்க்கா, நீங்கள் என் மேலே உள்ள அக்கறையில் தான் பேசுறேன்னு. ஆனால் என் மைனி கறிக்க சொந்தக்காரியெல்லாம் இருக்கல்வில எல்லாத்தையும் நான் அங்கேருந்து அள்ளிட்டு போகிறது மாதிரி கரிச்சு கொட்டு கழுவேன். இதுக்கு தான் நான் சொன்னேன் சின்ன பொண்ணு, உங்கள் அம்மா வீட்டிலேருந்து எதையும் வாங்காதேன்னு. சரிக்கா, இனிமே கூடுமான வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் எதையும் கேட்காம இருக்க முயற்சி பண்ணுங்க. அதை விடுங்கக்கா, இந்த நவம்பர் டிசம்பர் வந்தாலே ஜில்லு ஜில்லுன்னு தென்றல் காற்று எப்படி இருக்குது, ஏசி காற்று கூட தோத்துரும் போல. அது மட்டுமா சின்ன பொண்ணு, எங்கே பார்த்தாலும் பூவாக பூத்து கிடக்கு. உங்கள் வீட்டு முன்னே இருக்கிற செடியை போன மாதம் தானக்கா வச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ பூ பூத்துட்டு. ஓ, இந்த செடியை பார்த்தா சொல்லுத, இந்த செடியை தந்தவிய தான் சொன்னவ இப்படி வையின்னு அவைய சொன்ன மாதிரி தான் வச்சேன். அதை நம்பி தான் உடனே பூ வந்துட்டு. ஏக்கா, எனக்கு பிறகு இந்த செடியில் உள்ள கண்ணு தருவீளா? உனக்கு தராம வேற யாருக்கு தர போறேன்? உமா வர்றதுக்கு ரொம்ப நேரம் இந்த மாதிரி இருக்கலாம், நீ ஒரு எட்டு வண்டி எடுத்துட்டு போய் உமால போய் கூப்பிட்டு வந்துடுறியா? ஏன்க்கா நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ? எதுக்கு சின்ன பொண்ணு அப்படி சொல்ற? உமா மாமியார் ஒரு தீஞ்ச கண்ணு, உங்க மாமியார் ஒரு தீஞ்ச கண்ணு, இது மட்டுமா அங்கே நிறைய தீஞ்ச கண்ணுங்கள் கிடக்குது. அவ வாரலன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா கிளம்பிடுவோம். ஒரு வழியாக வந்துட்டா. ஆடிய செஞ்சு ஏறும மாடு வர்றது மாதிரி வாரா. ஸோ இதில் வேற எங்கள் அத்தையை பார்த்தாச்சு, என்னமா பத்து நிமிஷம் கழிச்சு தான் வருவா. என்ன சின்ன பொண்ணு இன்னைக்கு உடனே நவுண்டுட்டா? இன்னைக்கு அப்படின்னா கண்டிப்பாக மழை வரும். ஓ, வண்டி சூப்பராக இருக்கு. சீலக்கோ, இந்த வண்டி எனக்கு ஓட்டி பார்க்க தருவீங்களா? அதப்படி உமா என்னால் உனக்கு தர முடியும்? தெரியும்க்கா, நீங்களும் இப்போ வர வர உங்கள் அக்கா மாதிரியே மாறிட்டியே. இந்த சின்ன பொண்ணு கேட்டோன்னு கொடுக்குதே, ஆனால் எனக்கு மட்டும் தொட்டு பார்க்க கூட தர மாட்டேங்கிய. அடியே கூறு கேட்ட குக்கரை, இந்த வண்டி ஒன்றும் அவியலுக்கு இல்லை எனக்கு. உனக்குள்ளதா? எப்போ வாங்குன? ஒரே அடியா வாயை பழக்காத, வாக்குல எலி போயிட போகுது. அதை எப்படி சின்ன பொண்ணு இந்த வண்டியை வாங்கினேன்? ம், எல்லாத்தையும் மாதிரி காசு கொடுத்து தான். இல்லை, இந்த வண்டி உனக்கு யார் வாங்கி தந்தா? இந்த விஷயத்த அப்புறமா பொறுமையாக பேசிடலாம், முதல்ல அக்கா வீட்டுக்கு கிளம்புவோம். சரி சரி வாங்க போவோம். ஏ உமா, நீ இப்போ நடந்த போகிற? எப்போம்மா நடந்து தானே போவோம், அப்படி தானே இப்பவும் போக முடியும். நடந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக தானே வண்டி வாங்கியிருக்கேன். வண்டியில் ஏறு, மூணு பேரும் வண்டியில் போவோம். இந்த வண்டியிலையா? என்னாலலாம் வர முடியாது, நீ கொண்டு போய் கீழே போட்டுட்ட. என்ன பாரு, லூசு தனமாக பேசாத, முதல்ல வாயை கழுவு. உனக்கு வேணா வண்டி ஓட்ட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் சூப்பராகவே ஓட்டுவேன். சின்ன பொண்ணு, நான் நடந்து போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் வருங்க. உங்களுக்கு கூட என் திறமை மேலே நம்பிக்கை இல்லைக்கா? நம்பிக்கை இருக்கு சின்ன பொண்ணு, ஆனால் மூணு பேருமா போன அன்னைக்கு காரியம் வழங்காதுன்னு சொல்லவல, அதான் நான் யோசிக்கேன். ஓ, இது உங்களுக்கு இப்போ தான் தெரியுதாங்கோ?
நம்ம எத்தனை வாட்டி மூணு நேரம் சேர்ந்து நடந்து போயிருக்கோம், எப்பமாவது கெடுதலே தான் நடந்திருக்கா? அது நடந்து இது வண்டியில். நீங்கள் ரெண்டு பேரும் என் மேலே சந்தேகப்பட்டா பரவாயில்ல, ஆனால் என் டிரைவிங் மேலே சந்தேகப்பட்டிய. நான் கூட இன்னைக்கு நடந்து போகணுன்னு தான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக வண்டியில் போய் தான் ஆகணும். எமன் வாகனம் பிளாக் கலரில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே ப்ளூ கலர்லலாம் தெரியுது. ஏட்டிக்கு படி எதுவும் பேசாமல் வண்டியில் வந்து ஏறு. வாரேன் வாரேன், வரலன்னா உடைய போகிற. ஏ உமா, அப்படியே போயிடுறத, எனக்கு பின்னாடி நீ தான் இருக்கணும். என்னை கொஞ்சம் முன்ன தள்ளி உட்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் போங்க சின்ன பொண்ணு, நான் பின்னாடியே நடந்து வரேன். உங்களுக்கும் இடம் பார்த்துக்கோ, பின்னாடி வந்து உட்காருங்க. சொன்னா கேட்க போகிற, வந்து உட்காருங்க. இன்னைக்கு என்ன பாடுபட போறேன்னு தெரியல. போலாம் மாமா, யாருங்கக்கா, பத்திரமா கொண்டு விட்ருவேன். ஏக்கோ உமால சிக்கலாக பிடிச்சிடுங்க. சின்ன பொண்ணு கொஞ்சம் ஸ்லோவாகவே வண்டியை ஓட்டிட்டு போ. சரிக்கா, ஸ்லோவாகவே வண்டி ஓட்டுக்கேன். ஓரம்போ ஓரம்போ சின்ன பொண்ணு வண்டி வருது. இப்போ நீ இதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போனா உங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம்ல? எங்கள் அம்மா ஏற்கனவே சாப்பிட்டாச்சுக்கா. அவிகளுக்கு கடையில் வாங்கின காலெல்லாம் பிடிக்காதுக்கா. இது கடையில் வாங்கின காலெல்லாம் மல்லிகா, எங்கள் தோட்டத்தில் முளைச்சது. தோட்டத்தில் உள்ள காளானா அப்படின்னாக்கி எங்கள் அம்மா சாப்பிடுவாங்க. இதை ராத்திரிக்கு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கொடு. ஆ சரிக்கா. ஒரு வழியா மூணு பேர் வந்துட்டீங்களா? ஒரு அவசரம்னு ஃபோன் பண்ணால் உடனே வர்றது கிடையாது. உங்களை எப்போ வர சொன்னா எப்போ வந்திருக்கிய? ம், வாசமாக இருக்குது. இது சிக்கன் குழம்பாக்கா? உனக்கு சிக்கன் விட்டா வேற எதுவுமே தெரியாதுல்ல? சிக்கன் குழம்பு இல்லைன்னா இது வேற என்ன குழம்புக்கா? காளான் குழம்பு. வள்ளியூரில் போய் அக்கா வாங்கிட்டு வந்தியே? வள்ளியூரில் மட்டும்தான் காளான் கிடைக்குமா? நம்ம ஊரில் கிடைக்காதோ? நம்ம ஊரில் தான் அக்கா வாங்கியிருப்பாவ. நான் சொன்னது சரிதானக்கா? நீ சொன்னது ஒன்றும் சரியா இருக்காது, நான் சொன்னது தான் சரியா இருக்கும். அக்கா வள்ளியூரில் தான் வாங்கியிருப்பாவ. ரெண்டு பேரும் கொஞ்சம் பேச்ச நிப்பாடுத்தீங்களா? உமா சொன்னது மாதிரி வள்ளியூர்லேயும் வாங்கலை, சின்ன பொண்ணு சொன்னது மாதிரி நம்ம ஊர்லேயும் வாங்கலை. அப்போ வேற எங்கே இருந்துக்கா வாங்கிட்டு வந்தியே? நான் எங்கேயுமே வாங்கலை, எங்கள் தோட்டத்தில் இருந்தால் பிடிங்கிட்டு வந்தேன். தோட்டத்துல இருந்து கொண்டு வந்தா அதெல்லாம் விஷ காளான்லாம் சொல்லுவே. அப்படி உனக்கு யார் சொன்னா? யாரும் சொல்லலை, நான் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், பெருசாக கேள்விப்பட்டா. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாத. நானும் சின்ன பிள்ளையிலேருந்தே காளான் பிடிங்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது பேய் காலம் எது நல்ல காலம் எதுன்னு. ஏக்கோ உங்களுக்கு இவளை பற்றி தெரியாது, எப்பவும் லூசு மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பா. ஏ சின்ன பொண்ணு, நான் ஒன்றும் லூசு இல்லை, நீ தான் லூசு. உள்ளதை சொன்னால் ஏற்றுக்கிட்ட வழக்கம்தான் உனக்கு கிடையாதே.
ரெண்டு பேரும் சண்டை போடுறத கொஞ்சம் நிப்பாட்டுதேலா? சின்ன பொண்ணு, உனக்கு இந்த குழம்பு வேணுமா? நான் வேண்டாண்டு எப்போக்கா சொன்னேன். எனக்கு இந்த சட்டியோட குழம்பு தூக்கி தந்தா கூட அப்படியே வீட்டுக்கு நேரே கொண்டுட்டு போயிடுவேன். உனக்கு இந்த சட்டியோட தூக்கி தந்துட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட என்ன செய்ய? மொத்தமே இவ்வளோதான் இருக்காங்க. இது எனக்கே பத்தாதே. உனக்கு பத்தாதுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்காக நான் அண்டா நிறையவா வைக்க முடியும்? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தாங்க சொன்னேன். எனக்கு நிறைய ஒன்றும் வேண்டாம், கிண்ணத்துல கொஞ்சோண்டு தந்தா போதும். ஏக்கா, எனக்கா மல்லிகை வச்சிருக்கால, அதே மாதிரி ஒரு கிண்ணத்துல தந்தா காணும். அவ பக்கத்து வீட்டுக்காரி, அதனால கிண்ணத்துல கொடுக்கேன். நீங்க ரெண்டு தெருவு தள்ளி போவிய, உங்களுக்கு இப்படி கிண்ணத்துல போட்டு தர முடியுமா? தந்தா என்னக்கா? தெரு வழியே கொண்டுட்டு போனா வயிற்றுல பிடிக்குமா? மூணு பேத்துக்கும் டிஃபன் பாக்ஸில் போட்டு தரேன், கொண்டுட்டு போங்க. நான் இதை எங்கள் வீட்டில் கொண்டு வச்சுட்டு வரேன்க்கா. ஆ சரி மல்லிகை, போயிட்டு வா.